மூலம் என்று யாவரும் செய்ய ஐயா இனி யாவரும் பூஜை செய்ய ஐயா நான் இந்த அகிலத்தை உண்ட, இந்த அகிலத்தை உண்ட ஐயா பரஞ்சோதி வந்தேன். மாதவா, ஐயா நான் இந்த அகிலத்தை உண்ட ஐயா ஐயா கவியர சித்தனானே கபட சுந்தரானே ஐயா கவியர சித்தனானே கபட சுந்தரானே ஐயா நான் பருவத்தை அழித்தேன்.
நாராயணா உன்னிடத்தில்
வேலை கேட்டான்.
உன்னிடத்தில்
வேலை கேட்டான்.
அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் வேலை கேட்டான். பார்த்தான் என்னிடத்தில் கேட்டான்.
யார்
ஆஹா, அதான் சாமி ஐயா, தவறு என்றால் நாராயணா.
கருடன் மீது ஏறி எம்பெருமானிய மாதவா தாராய வண்ணா மணிவண்ணா கண்ணா கணசங்கு சக்கரதரணி சீராய தூய மலர்வாய நேய ஸ்ரீ நமோ நமோ எனவே ஐயா தாராய வாழ்வு தரணெங்கு சூழ்க தாமோதராய நமவோ நாராயணாய நம வாமனாய நம கேசவராய நம ஓம் என்று சொல்லக்கூடிய இந்த எம்பெருமான் இருக்கின்றார்.
ஆமா ஆமா, நேயே எனவே வாழ்வே சூழ்க என்னவோ கோவிந்தா. ஆமா, ஓஹோ, எப்படிங்க
இவர் எப்பேற்பட்டவர்? அச்சு நான்கு கிரேதா திரேதா தோபரை கலி நான்கு யுகத்திலே தசம் என்று சொல்லக்கூடிய பத்தாவதார கட்டமூர்த்தி அவளக்கூடிய ஜோதியானேயாக சோமுகாசுரனை முன்வதித்து அவருக்கு சுரதி வந்தது மச்சமாம் சுரர் தமக்கமுது என்று தாமையாம் பாய்வால் சுருட்டி மாநிலம் அடித்து ஓம் இரண்யாக்கன் உயிர் உண்டது யாமாம்.
களி? ஆமாங்க. ஓஹோ, ஆமா, மச்சம்மா. ஆமா, ஓஹோ, அடித்தேன். யாமா.
அங்கு பொல்லாத கனவு உயிர் போக்கியது நரசிங்கம் உலகளந்தோன் புனித வாமன மூர்த்தியா ரவிகுலம் வேறருக்க ஏர்பரசு ராமன் என்னும் கண்ணனோடி பலராமன் புவியளந்த வித்தோன் இந்த ஞாயிறை காக்க இனிமேல் வரும் இவை பத்தும் அரி வடிவம் என்று உரைக்கும்.
ஆமா, புனித மூர்த்தியா. ஓஹோ, ஆ ஆமா, கண்ணனோடி யாருக்கு வரும் பத்தும் நாராயணா.
அப்பேற்பட்ட தசம் என்று சொல்லக்கூடிய தசாவதார மூர்த்தி என்ற பெருமைக்குரிய கடவுள் இதோ முதலியுகமாக வரக்கூடிய கிரேதாயுகத்திலே நாராயணனாக நின்று பல அவதாரங்கள் எடுத்து அவதார பெருமையை காட்டிய கடவுள் எம்பெருமான் இரண்டாவது யுகம் திரேதாயுகத்திலே நான் என்ன செய்தேன்?
ஆ ஆமா, ஓஹோ, ஆ எடுத்து. ஆமா, ஓஹோ, எப்படிங்க?
நான் ராவணன் கும்பகர்ணனை வதைத்தேன்.
மாதவா ரகுராமராகியே, ஐயா ரகுராமராகியே, ஐயா ராமன் மாவாதி வானாசூரனை ஐயா ராவணன் கும்பகர்ணனை நான் வதைத்தேன். நடுராமராகியே நான் நரகாசூரன் மாதவி பிறந்தேன். இவர் மாவாதி வானாசூரன் மனத்தை வதைத்து விட்டேன். மாவாதி வானாசூரனை மனத்தை வதைத்து விட்டேன். வாழையை வதைத்தேன், வாழையை வதைத்தேன். வாழையை வதைத்தேன், வாழை வதைத்தேன். அப்படி ஆட வந்து பக்தர்கள் பந்தடி பணிந்திட, வந்து பக்தர்கள் பந்தடி பணிந்திட, பக்தர்கள் வந்து பணிந்திட. அப்படி இப்படியாகவே ராவணன் கும்பகர்ணனை வதைத்தேன்.
ஆ ஆமா. ஓஹோ.
ரகுராமனாகி இது ஒரு ராவணன் செய்வதோ அக்கிரமும், இது ஒரு ரகுநாயகனுடைய மனைவியாக இருந்தது.
ஆ ஆமா.
ஜானகியை சிறையெடுத்து சென்று வந்தான்.
ஓஹோ.
இப்படி சிறைபிடிக்க வேண்டும் என்று இது ராவணாதி கூட்டங்களை வேறிருப்பதற்காகவே இதோ நலவர்களே ஆஞ்சநேயன் துணை கொண்டு, இதோ நலவர்களே சுக்கிரீவன் துணை கொண்டு வாழையை வதைத்து இலங்கைக்கு சேதமந்தம் இலங்காபுரி சென்று ராவணாதி கூட்டங்களை வேறறுத்து பட்டாபிராமனாகவே பட்டம் சுட்டி ஆண்டது ராமாவதாரம்.
ஆ ஆமா. கொண்டு. ஆமா. சென்று. ஆமா. ஆமாங்க.
இப்போ நடப்பதோ என்ன?
ஆ துவாபரயுகம்.
இதுவோ துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்திலே தெரியுமா உனக்கு?
ஆமா.
இதோ நான் கண்ணன் மாறி இந்த துவாபர யுகத்திலே நல்ல முறையிலே அறிந்தது இந்த எம்பெருமான் நல்ல முறையிலே பலராமராகவே பிறந்தது எட்டாவது அவதாரம்.
தெரியாதுங்க. ஆ ஆமா. ஆஹா. ஆ அவதாரம். ஆமாங்க.
இது ஒன்பதாவது அவதாரம்.
ஆ ஓஹோ.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனாகவே ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஓரிரவில் ஒளிந்து வளர சரித்திரமாகி தாந்திகள் என்ற கருத்தை குழப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பந்தனிந்தை நெடுமாலை உனக்கு அறிவித்து வந்தோம்.
பிறந்து. ஆமா. வயிற்றில். யானுக்கு
திருத்தக்க செல்வமும் சாவமும் அன்பாடி என் வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேனூர் என்பார்.
யான்பாடி ஆஹா நாராயணா.
அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த எம்பெருமான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வசுதேவருக்கும் தேவகிக்கும் நான் மகனாகவே பிறந்து ஆயர்பாடியிலே சென்று அசோதை மனையிலே இதோ நல்லமுறையிலே வசுதேவர் மூலியமாகவே குழந்தையானது இடம் மாறியது.
ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ரெண்டு. ஆமா. ஓஹோ. ஆ
தெரிந்த விஷயம். இப்படி மாறி ஆயர்பாடியிலே அசோதை மனையிலே நந்தகோபருக்கு நான் மகனாகவே வளர்ந்து அப்படி வளரும் பொழுது நான் என்ன செய்திருக்கின்றேன்?
ஆ ஓஹோ. மணியிலே. ஆமா. ஓஹோ. எப்படிங்க?
ஆவு மேய்ச்சிடும் பெண்கள் ஆடைகளை பறித்தேன். ஆவு மேய்ச்சிடும் பெண்கள் ஆடைகளை பறித்தேன். கோவரத்தினகிரியை துணையாக பிடித்தேன். கோவரத்தினகிரியை துணையாக பிடித்தேன். இதோ தயிருள் வாழ் வெண்ணை இதையெல்லாம் திருடி லீலைகள் புரிந்தது இல்லாமல் இந்த எம்பெருமான் இதோ நலமில்லே தெரு வீதியில் இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி தின்று, ஆமா, இதோ என் தாயா வழங்கக்கூடிய அசோதைக்கு ஒரு லீலையை புரிந்தேன்.
ஆமாங்க. ஓஹோ. ஆ ஆமா. நீங்களா? ஆ ஓஹோ. ஆமா.
ஆமா, அப்படியே தெரு வீதியில சென்று குழந்தைகளோடு விளையாடும் பொழுது தெரு வீதியிலே இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி நான் உண்ணுகின்ற நேரத்திலே எங்கள் அண்ணார் பலராமரும் மற்ற குழந்தைகள் ஓடி வந்து என் தாயா வழங்கக்கூடிய அசோதை இடத்திலே சொல்ல, அந்த அம்மனான் ஓடி வந்து என்னை பிடித்து என்னை கயிற்றினால் கட்டி, ஏ கண்ணா, ஏ கிருஷ்ணா, இது நியாயமா உனக்கு?
ஆ சென்று. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. சொல்லவும். ஓஹோ. ஆ ஆமா. ஆஹா. ஆ கிருஷ்ணா. ஆமா.
தெருவீதியிலே இதோ நல்ல முறையிலே மிருகங்கள் எல்லாம் சிறுநீர் கழிக்கக்கூடிய இடமாச்சு.
உண்மைதான்.
அந்த மண்ணை அள்ளி உண்டால் ஏதாயிரம் எனக்கு நோயானது ஏற்படுமே.
ஓஹோ. ஏற்படுமே.
அப்பேற்பட்ட தெருவீதியில் இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி உண்ணலாமா அப்படி என்று இதோ நல்ல முறையிலே என் தாயானவள் என்னை மோரிலே இடித்து இதோ நல்ல முறையிலே வாயை திறந்து காட்டடா கண்ணா அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஆ ஆமா. ஓஹோ. இங்கே அப்படின்னு சொல்ல. ஆமா.
வாயை திறந்து காட்டடா கண்ணா.
ஓஹோ. ஆ
அப்படி இந்த கனி வாயை இந்த கண்ணன் திறந்து காட்டி லீலைகளை புரியும் பொழுது அது எப்படி என்ன நடந்தது?
காட்டும்போது. ஆ எப்படிங்க? ஆ
இது நாயர் புத்திரர் அல்ல அருந்தெய்வம்.
தெய்வம்.
இதை வந்திருக்கக்கூடிய குழந்தையை பார்த்த உடனே கனி வாயை திறந்து காட்டடா கண்ணா அப்படி என்று அசோதை அம்மனானது கேட்டு இந்த வாயை திறந்து காட்ட உடனே ஈரேது 14 உலகமும் அங்கே தெரியுதான்.
ஆமா. ஆஹா. ஆ ஆமா. ஓஹோ. அடோ எப்பா.
தேவ உலகம், சத்திய உலகம், கைலாயம், இது நல்ல முறையில் வைகுந்தம்.
ஆ ஆமா. ம். ஓஹோ.
இப்படி தெரிந்தாலும் இதோ வடமதுரை போன்று ஒரு வடமதுரை, அந்த கம்சனை போன்று ஒரு கம்சன், இது ஆயர்பாடியிலே நந்தகோபர் அசோதை அம்மன், இந்த கண்ணனை போன்று ஒரு குழந்தை கண்ணன், ஆவு இனங்கள் என்று சொல்லக்கூடிய பசுமந்திகள் இவ்வளவெல்லாம் இந்த கண்ணனுடைய கனிவாயிலே திறந்து காட்டு பார்த்த உடனே இந்த தாயா விளங்கக்கூடிய அசோதை அம்மா இருக்கிறாரா?
ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ இவ்வளோ. ஆ ஆமா. ஆஹா. ஆ வையகம்.
வாயுள் வையகம் கண்டமட நல்லார், இது நாயர் புத்திரர் அல்ல அருந்தெய்வம்.
ஆமா. ஓஹோ. தெய்வம்.
இது ஆயர் புத்திரர் கிடையாது, அருந்தெய்வம், பாய சீருடை தெய்வம் தான் முடிவு பண்ணிட்டாங்க.
ஆஹா. தெய்வம். ஆ. ஆமா.
அது எந்த தெய்வமா இருக்கும்?
ஆ.
சிவனா இருக்குமா, விஷ்ணுவா இருக்குமா அப்படின்னு இது நடைமுறையில் அவங்களுக்குள்ள ஒரு மனக்குழப்பம்.
ம். ஆமா. ஓஹோ.
எந்த தெய்வம் இப்படி ஒரு லீலைகளை புரியும்?
ஆ. ஆமா.
பாய சீருடை அது யாரு?
ஆ. யாரு?
இப்படி லீலைகள் எல்லாம் புரியக்கூடிய கடவுள் யாராக இருக்கலாம்?
ஆமா. இருக்கலாம்.
பாய சீருடை பண்புடை பாலகன் இவர் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரி.
ஓஹோ. ஆ. ஆ.
இது எம்பெருமானால் தான் முடியும் அப்படி என்று அனைவரும் மகிழ்ந்த அது அம்மனானது மகிழ்ந்து சோக்கமுற்று விட அந்த தருணத்திலே இது எப்படி கனவு கண்ட பாவனையா மாற்றினர்.
ஓஹோ. ஆ. ஆமா. ஓஹோ. எப்படிங்க? ஆஹா.
இப்படி இருந்தாலும் இது மட்டும் கிடையாது, தயிர் பால் வெண்ணெய் எல்லாம் திருடி என்ன பண்ணும்போது எங்க அம்மா கிட்ட வந்து சொல்லும் போது அசோதை அம்மா கிட்ட எதுக்குள்ள பெண்கள் சொல்லும் போது இவங்களுக்கு கோவம் வந்து போச்சு.
ஆமா. ஆ. ஓஹோ. ஆ. ஆமா. ஆமா. மெய்தான்.
ஏன் வீண் வம்ப வாங்குற?
அதானே.
நம்ம வீட்டில் இல்லாத தயிரா, நம்ம வீட்டில் இல்லாத பாலா, நம்ம வீட்டில் இல்லாத வெண்ணையா அப்படின்னும் பொழுது தாயார் அசோதை என்னை கட்டி உரல்ல கட்டி போட்டு அடிக்கிறாங்களாம்.
ஆ. ஆமா. வெண்ணியா? ஓஹோ. ஆமா. ஆஹா.
அப்படி கட்டி போட்டு அடிக்கும் பொழுது நோர்லயே இடிக்கிறாங்க, நோர்ல இடிக்கிறாங்க.
அடிக்கும்போது ஆ. இடிக்கிறாங்க. ஆஹா.
அந்த நோர்ல இடிக்கும் பொழுது என்ன ஆகுதான், கொஞ்சோண்டு புண்ணு வந்தது, உதடு போய் பல்லுல பட்டு கொஞ்சோண்டு ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் கசிஞ்சது.
ஆமா. ஆ. மெய்தாங்க. பற்றி. ஆமா.
அந்த ரத்தம் கசியும் பொழுது அந்த ரத்தம் கசிஞ்சது அப்படியே இருக்கும், ரத்தம் வந்துக்கிட்டே இருந்தா இருக்கும்.
ஓஹோ. ஆ.
ஒரு சொட்டு கொஞ்சம் கசிஞ்சதுன்னா காய்ந்துடும்.
ஆமா. காஞ்சிரும்.
அந்த புண்ணு காய்ந்த பிறகு அப்படியே அந்த புண்ணு இருக்குது.
உண்மைங்க. ஆ.
திடீர்னு ஒரு ஈ வந்து அங்க உட்காருது.
உட்காரும்.
அந்த ஈ வந்து உட்காந்தா என்ன பண்ணும்?
ஆமா. சுரியும்.
சும்மா இருக்கும், சுருக்குன்னு ஒரு குத்து குத்தும்.
ஆ. மெய்தான் மெய்தான். ஆமாம்.
ஈ உக்காந்தா சுருக்குன்னு ஒரு குத்து குத்தும்.
சுருக்குன்னு. ஆ.
அது தாழ முடியாத வலியா இருக்கும்.
வலி வலி வலி.
அந்த சுருக்குன்னு ஒரு குத்து குத்துது.
குத்துமாதி.
அப்ப என்ன நினைக்கிறாங்களா, வாரணங்கள் எட்டும்.
எப்படிங்க? எட்டும். ஆ.
எப்படி வாரணங்கள் எட்டும் மகமேரு கிரியும் தாரணியும் நின்று சலித்தனவா இந்த நாரணனை பண்பா இடைச்சி பருமத்தால் இடிக்க புன்வாயில் வைத்த போது.
ஆமாங்க. எட்டும். இரியும். ஆமா. ஓஹோ. ஆ. இடிக்க. ஆ, எப்படிங்க அது?
வாரணங்கள் எட்டும் மகமேருகிரியும் இந்த ஈரேழு 14 உலகம் இது நல்ல முறையில் இது மேருகிரி என்று சொல்லக்கூடிய எது மேருகிரி பர்வதமும் வாரணங்கள் எட்டு மகமேருகிரியும் இந்த தாரணி என்று சொல்லக்கூடிய உலகமும் தாரணியும் நின்று சலித்தனவா.
எட்டும். ஓஹோ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. இரியும். உலகமும். ஆ.
ஒரு அசைவு அசைவுதான் கண்ணனு.
அசையுது. ஆ.
அந்த ஈ வந்து ஒரு குத்து குத்துது பாரு சுருக்குன்னு.
ஓஹோ. ஆ. ஆமா.
அந்த நேரத்துல இந்த உலகமே ஒரு அசைவு அசைவுதான், பூகம் போற மாதிரி திடீர்னு ஒரு பூகம்பம் ஜிவ்வுன்னு வரும்.
அசையுது. அதேதாங்க. ஆ.
அது போல மகமேருகிரியும் இந்த தாரணியும் நின்று சலித்தனவா நாரணனை பண்பாய் இடைச்சி வரும் மத்தால் இடிக்க உன்வாயில் ஈ வைத்த போது அப்படின்றானா.
ஆஹா. ஆமா. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. இடிக்க. ஆ. ஓஹோ.
அப்படியெல்லாம் லீலைகளை புரிந்தோம்.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, என்னை உரல்ல வைத்து கட்டி அடிக்க அந்த உரல்ல என்ன பண்ண மருத மரத்துல போய் மோதுறேன்.
ஆஹா. கட்டி எறிஞ்சால். ஆ. பாருங்க.
ஆமா, அந்த மருத மரத்துல போய் மோதும் பொழுது இரண்டு மரம் இருக்கிறது ஒன்றாக.
ஆ. மோதி மோதி. ஆ. ஆமா.
அந்த இரண்டு மரத்துல போய் மோதும் பொழுது இரண்டு மரமும் கீழே சாயுது.
ஓஹோ. ஆ.
அதே இருந்து இரண்டு உருவங்கள் வருது.
ஆமா. ரெண்டு
அவங்கெல்லாம் யாரு? குபேரனுடைய பிள்ளைகள் மணிக்கிருபன், நலக்கிருபன்.
ஆ நலகோபன் மணிக்கிருபன் ஆ ஆமாம்.
மணிக்கிருபன், நலக்கிருபன். அது ஏன் மணிக்கிருபன் நலக்கிருபன்?
ஏங்க?
அவங்க குபேரனுடைய பிள்ளைகள்.
ஆமாம்.
ஒரு காலத்திலே ஆடை இல்லாமல் அம்மனமாகவே மடுவிலே இறங்கி இவங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
குளிச்சிருக்காங்க.
குளிச்சு இருக்கும்போது அந்த வழியா நாரத மகாமுனிவர் வராரு.
ஆ
அந்த வழியா யார் வருது?
ஆமாம், வந்தார். ஓஹோ, நாரதர்.
நாரத மகாமுனிவர் வராரு.
ஆ
இந்த மணிக்கிருபனி நலக்கிருபன் பார்த்தா, அட பாவிகளா, இதுவோ கங்கை என்பது ஒரு பெண் தானே, இங்க ஆடை இல்லாமல் அம்மலமாகவே நீங்க இறங்கி குளிக்கின்றீங்களே, அப்படி குளித்தால் இது நியாயமா?
ஆஹா, எங்க? ஆமாம், குளிக்கிறீங்களே. ஆமாம். ஓஹோ, நல்லதா?
இது அடுக்குமா?
ஆமாம்.
ஒரு மரத்தை போன்று இருக்கிறீங்களே, நீங்கள் மருத மரமாக போக கிடையாது அப்படின்னு சாபம் கொடுத்தார்.
ஆ அப்படின்னு நாரதர்.
அந்த சாபத்தை ஏற்ற அவர்கள் இது எப்படி ஐயா தீரும் என்று கேட்க, இறைவன் எம்பெருமான் நமோ நாராயண், இது அவருடைய பாதம் பட்டா இந்த சாப விமோச்சனம் தீரும் அப்படின்றதுனாலதான் அந்த மருத மரமா இருந்தது பாரு.
ஆமாம். கேட்க. ஆஹா, ஆமாம், தீரும். ம் ஆமாம்.
நான் சென்று இந்த உரல்ல மோதி இதை காலால் உதைக்க அங்கு மருத மரமாக இருந்தவர்கள் சாப விமோச்சனம் அடைந்தார்.
ஓஹோ. ஆ ஆமாம். ஆஹா, ஆமாம்.
மணிக்கிருபன் நலக்கிருபன் இப்படி எல்லா லீலைகள் புரிந்தேன்.
இருக்கு செய்தி.
ஆவல் எத்தனை பெண்கள் ஆடை பறித்து அவர்களுக்கு புத்தி வந்து இதோ கோவர் ரத்தின கிரியை குடையாகவே பிடித்தேன்.
ஆமாம். ஓஹோ, அது எப்படிங்க?
கிடைக்கிறது.
தெரியாது. ஆ ஓஹோ.
இப்படியாகவே இதோ நல்ல முறையே என்ன நடக்குது? பாண்டவரை ராஜா வனவாசம் ஓராண்டு நாடு சென்று நாடு கேட்க கொடுக்க முடியாது என்று மறுக்க என்னையே அழைத்து நாராயணா கோவிந்தா நீங்களே தூதாக சென்று வர வேண்டும் அப்படின்னு சொல்ல தூது சென்று நாடு கேட்டேன், கொடுக்க முடியாது என்று மறுத்தான்.
ஆமாம். மறுக்க. ஓஹோ. ஆ சென்று. ஆ ஆமாம். ஓஹோ. ஆ
அவனுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்து பார்த்தான் துரியோதனன்.
மைதான்
அந்த வாய்ப்பை எல்லாம் தவறி விட்டான்.
தவறிட்டான். ஆ தவறிட்டான்.
வாய்ப்பை எல்லாம் தவற விட்டான்.
அதே தான்.
அது அப்படியே சென்று நாடு கேட்கும் போது இறைவன் வந்து விட்டார் அப்படி என்று பிரதிபாதி ராஜ்யத்தை கொடுத்திருக்க வேண்டும்.
ஓஹோ, கொடுத்துருக்கலாம் கொடுத்துருக்கலாம்.
அவன் கொடுக்கலாம் என்று மனம் வந்தாலும் அவன் மனதிலே புகுந்து கொடுக்க முடியாது என்று உரைப்பு செய்து இதுவும் ஒரு வகையிலே பாண்டவரை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் கிடையாது, கை போட்டு சத்தியம் கூடுறான்னு கேட்கிறேன்.
ஓ ஆ ஓஹோ. ஆ ஆமாம். ம் ஓஹோ. ஆமாம்.
என் கை மேல் நானா உன் கை மேல் கை போடுவது, நீ யாரு?
பத்தியா?
இடையன் மடையன் யாதவ கண்ணன் உன் கை மேல போடுறான்.
ஆமாம். ஆஹா.
இது செந்தாமரை ரேகமுடைய கை, இது மேல போட்டிருந்தா கண்டிப்பா அந்த கை கரத்துல கை போட்டிருந்தா அந்த துரியோதனுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருந்தது.
ஆ ஆ வெற்றி உண்டு உண்டு உண்டு.
ஆனா அதுக்கு கை மேல போட என் கை மேல சத்தியம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மரகத தூண் மேல போய் சத்தியம் பண்றான்.
ஓஹோ. ஆ பாத்தியா நியாயமா இது?
இதுக்கெல்லாம் சகுனி.
ஓஹோ.
நான் பாண்டவருக்காக தூது சென்றேன்.
ஆ
அது பாண்டவருக்காக மட்டுமா தூது போன?
இல்லை இல்லை. ஆஹா.
பாண்டவருக்காக தூது சென்றது ஒரு பேச்சுக்கு தான்.
ஆ மைதான் மைதான்.
பாண்டவருக்காக தூது நான் சென்றது விதுரனுடைய வில்லுக்காக தூது சென்றேன்.
ஆ ஆமாம்.
அஸ்வத்தாமனை யாத்திரை அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே தூது சென்றேன்.
ஆ ரெண்டாச்சு.
கர்ணனுடைய கவச குண்டலத்தை பறிக்க வேண்டும் என்பதற்காக தூது சென்றேன்.
அதாங்க.
இப்படி துரியோதனுடைய பலத்தை குறைப்பதற்காக தூது சென்றேன்.
ஓஹோ, உண்மைதான்.
இல்லைன்னா யார் வேணாலும் போய் சண்டைக்கு நாள் வச்சு வரலாம்.
ஆ
சண்டைக்கு நாள் வச்சு வரும்போதே முடிச்சிடணும் அப்படின்னு வந்தேன்.
ஆமாம். ஆ ஓஹோ.
இப்படியாக வருகிற என்ன தெரியல, என்ன நடக்குது? துரியோதனன் ஒரு பக்கம் இதோ நலமுறையில் இறைவனை தேடி வருகின்றான்.
ஆ ஆமாம்.
அது தாத்தாவாகிய பீஷ்மருடைய வார்த்தையை கேட்டு இதோ நலமுறையிலே என் தங்கையாவலக்கூடிய சுபத்திரையும் இதோ நலமுறை அர்ஜுன பெருமானும் ஒரு புறம் தேடி வராங்க.
ஆ கேட்டு. ஆ ஓஹோ. ஆமாம்.
இதோ பார்க்கணும்னு வரும்பொழுது சும்மா இருந்துடலாமா?
ம் ஓஹோ, அது எப்படி இருக்க முடியும்?
மனைவியாவலக்கூடிய 28,010 மனைவிமார்களிலே சத்தியபாமா ருக்மணி இருவரையும் இந்த இறைவன் அழைத்தான் என்று.
ஆமாம், மெய்தாங்க. ரெண்டு பேர். ஆ ரெண்டு.